ஒருத்தன் வந்தான், கையில் ஆப்பிள் கடிச்சிட்டு இதான் ஜோக்குன்னு போயிட்டாங்க.
தெரியலையே.
ஏன்னா அதான் கடி ஜோக்.
லூசு.
கடி கேட்கட்டுமா?
ஆ, கேளு.
கடல் தண்ணி ஏன் உப்பு கரிக்குது?
தெரியலையே, நீயே சொல்லு.
ஏன்னா இனிப்பா இருந்தா ஈ முக்கியம்ல, அதனால உப்பு கரிக்குது.
வேடந்தாங்கல் பறவைலாம் எங்கிருந்து வருது?
வேடந்தாங்கல் பறவைலாம் எங்கிருந்து வருது?
ஏ, தெரியல, நீயே சொல்லு.
முட்டையிலிருந்து வருது.
இது ஒரு ஜோக்கு, நீ ஏன் கேட்ட வந்து சொல்லு.
எக்ஸாக்ட்லி, கூட தெரியல.
குடும்பத்துல அக்கா தங்கச்சி அமர்ந்தாங்கம்மா. பல்பை பார்த்துட்டு அழு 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 அழுதுட்டு இருக்காங்களா பையன்.
பல்ப் பீஸ் போயிடுச்சா?
உன் மண்டையில ஏற்கனவே பீஸ் போயிருக்கா, அந்த பல்பெல்லாம் பீஸ் போகல சொல்லு.
நீ சொல்லு, தெரியல.
ஏன்னா சீரியல் பல்பு பார்த்துட்டு அழுதுட்டு இருக்காங்க.
சீரியல் பல்புலாம் அழுக முடியும்.
பாய் பாய். கொஞ்சம் Excuse me, this is Singapore.
தமிழ்ல பேசுமா.
Oh, you not Tamil? Okay, okay, sorry.
Singapore வந்துட்டு தமிழ்ல பேசாத, தமிழ் பேசாம இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இது சிங்கப்பூர் தானே?
ஆமா, சிங்கப்பூருக்கு எதுக்கு வந்தீங்க?
வாங்கின கடன் அடைக்க வந்தேன்.
எது கடன் வாங்குனீங்க?
சிங்கப்பூர் வரைக்கும் தான் கடன் வாங்கினேன். ஏன் இப்படி அண்ணா இப்படி இவ்வளோ கொஸ்டின் கேட்டு அழகா பேசுறீங்க?
நீங்க தான் குட்டக்கு முடக்கா பேசுறீங்க.
நானும் குடக்கு முடக்கா பேசுறேன். நேரா நின்று வாய் நேரா வச்சு பேசுறேன்.
வேலைக்கு போற வேலைக்கு என்னது?
வேலைக்கு போறவங்க தெரியலையே.
பனிக்கரடி.
பொருளே வைக்க முடியாத பையன் என்ன?
என்ன?
தொப்பை. ஒருத்தன் சக்கரை வாங்கல ரேஷன் கடைக்கு போயிருக்கான். முதல்ல கடையில் வாங்கல. 3 கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கினான். அங்கேயும் வாங்கல. 7 கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கினான்.
ஏன்?
ஏன்னா சர்க்கரைக்கு நடந்தா நல்லதுல. என் மனசு நினச்சி எனக்கே பெருமையா இருக்கு.
ஒருத்தன் வந்தான், கையில் ஆப்பிள் கடிச்சிட்டு இதான் ஜோக்குன்னு போயிட்டாங்க.
தெரியலையே.
ஏன்னா அதான் கடி ஜோக்.
லூசு.
கடி கேட்கட்டுமா?
ஆ, கேளு.
கடல் தண்ணி ஏன் உப்பு கரிக்குது?
தெரியலையே, நீயே சொல்லு.
ஏன்னா இனிப்பா இருந்தா ஈ முக்கியம்ல, அதனால உப்பு கரிக்குது.
வேடந்தாங்கல் பறவைலாம் எங்கிருந்து வருது?
வேடந்தாங்கல் பறவைலாம் எங்கிருந்து வருது?
ஏ, தெரியல, நீயே சொல்லு.
முட்டையிலிருந்து வருது.
இது ஒரு ஜோக்கு, நீ ஏன் கேட்ட வந்து சொல்லு.
எக்ஸாக்ட்லி, கூட தெரியல.
குடும்பத்துல அக்கா தங்கச்சி அமர்ந்தாங்கம்மா. பல்பை பார்த்துட்டு அழு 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 அழுதுட்டு இருக்காங்களா பையன்.
பல்ப் பீஸ் போயிடுச்சா?
உன் மண்டையில ஏற்கனவே பீஸ் போயிருக்கா, அந்த பல்பெல்லாம் பீஸ் போகல சொல்லு.
நீ சொல்லு, தெரியல.
ஏன்னா சீரியல் பல்பு பார்த்துட்டு அழுதுட்டு இருக்காங்க.
சீரியல் பல்புலாம் அழுக முடியும்.
பாய் பாய். கொஞ்சம் Excuse me, this is Singapore.
தமிழ்ல பேசுமா.
Oh, you not Tamil? Okay, okay, sorry.
Singapore வந்துட்டு தமிழ்ல பேசாத, தமிழ் பேசாம இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இது சிங்கப்பூர் தானே?
ஆமா, சிங்கப்பூருக்கு எதுக்கு வந்தீங்க?
வாங்கின கடன் அடைக்க வந்தேன்.
எது கடன் வாங்குனீங்க?
சிங்கப்பூர் வரைக்கும் தான் கடன் வாங்கினேன்.
ஏன் இப்படி அண்ணா இப்படி இவ்வளோ கொஸ்டின் கேட்டு அழகா பேசுறீங்க?
நீங்க தான் குட்டக்கு மொடக்கா பேசுறீங்க.
நானும் குடக்கு முடக்கா பேசுறேன். நேரா நின்று வாய் நேரா வச்சு பேசுறேன்.
வேலைக்கு போற வேலைக்கு என்னது?
வேலைக்கு போறவங்க தெரியலையே.
பனிக்கரடி.
பொருளே வைக்க முடியாத பையன் என்ன?
என்ன?
தொப்பை. ஒருத்தன் சக்கரை வாங்கல ரேஷன் கடைக்கு போயிருக்கான். முதல்ல கடையில் வாங்கல. 3 கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கினான். அங்கேயும் வாங்கல. 7 கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கினான்.
ஏன்?
ஏன்னா சர்க்கரைக்கு நடந்தா நல்லதுல.
என் மனசு நினச்சி எனக்கே பெருமையாக இருக்கு. ஏன்னா சிக்கன் இருக்காது. ஏன்னா சிக்கன் பிரியாணி மட்டும் ஏன் மூட்டை இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா தெரியாதா உங்களுக்கு? ஏன்னா சாப்பிட்றதுக்கு தான் இருக்கு. ஏன்னா சிக்கன் இருக்காது. ஆனால் சிக்கன் பிரியாணி ஏன் மூட்டை இருக்கு தெரியாதா? ஏன்னா சாப்பிட்றது. அக்கா பேச. ஒருத்தர் பேய் படம் பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து வயிற்றுலேயே வீட்டுக்கு வந்திருக்கான். வீட்டுக்கு வந்து செம்மையா பசிச்சிருக்கு. வீட்டை தேடி பார்த்தா ஒண்ணுமே இல்லையாமா. இதான் ஒரு முட்டை எடுத்து ஆம்லேட் போட்டு வாய்க்கிட்ட கொண்டு போனாமா. சர்ருன்னு பறந்துருச்சுமா. சர்ருன்னு பறந்துருச்சாமா. ஏன்?
ஏன்னா தெரியலையே.
ஏன்னா அது வந்து பெயின் ஆம்லேட்டாமா. அதான் சர்ருன்னு பறந்துருச்சு.
கோழி. ஒரு கோழிடி ஏன் முட்டை போடுறது?
முட்டை போடுதா? தெரியல, நீ சொல்லு.
ஏன்னா அதுக்கு 1 2 3 தெரியாதுல்ல, அதனால தான் முட்டை போடுது.
அந்த மாதிரி இருக்குல்ல. பொதுவா சோப்பு டப்பா ஓவல் ஷேப் இருக்கும், கட்டமா இருக்கும், ரவுண்டா இருக்கும். ஆனா ஓட்ட மட்டும் குட்டி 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 குட்டியா குட்டி குட்டியா இருக்கு.
தெரியலையே.
ஏன்னா பெருசான சோப்பு டப்பாக்குன்னு கீழே வந்துரும்ல, அதனால குட்டி குட்டியா இருக்கும்.
அவன் முதல்ல நோட்டை இருக்குமா? இதெல்லாம் ஒரு ஜோக்கு.
ஆமா.